இது நேற்று எடுத்த வீடியோ. ஒரு 4 மணி போலலாம் நல்லா மேகம் கருத்து மழை வரப்போகுதுன்னு சித்தி சொன்னாங்க. மேலே போய் துணியெலாம் எடுத்துகிட்டு கீழே வரத்துக்காட்டி சரியான மழை அடித்து நொறுக்கிட்டு இருந்துச்சு. இப்போல்லாம் நிறைய மழை பெய்யுது. 2 நாளாகவே எங்கள் ஊரில் நல்லா தான் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. மழை பெஞ்சாலும் தம்பிக்கு பர்த்டே கோயிலுக்கு போயிட்டு வரலான்ட்டு லைட்டாக மழையெல்லாம் விட்டுருந்துச்சா குடும்பத்தோடு வந்து கோயிலுக்கு தான் கிளம்பியாச்சு. போகிற வழியில் 2 நாய்க்குட்டி எப்போ பார்த்தாலும் வாலாட்டிக்கிட்டே நிற்கும். அதுக்கு வந்து ரோஸ் கலர் பவுடரெல்லாம் பூசி விட்ருக்காங்க இந்த தெருவில் உள்ளவங்க. கிளைமேட் உண்மையே சூப்பராக இருந்துச்சு. இதில் நடந்து போகிறதுக்கும் வீடியோ எடுக்கவும் அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அப்படியே நடந்து நாங்கள் எல்லாருமே பொறுமையாக நடந்து போயிட்டு பேசிக்கிட்டே நடந்து போகிறது ஒரு ஜாலி தான். நடந்து போகிறதே தெரியாது. கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு வழக்கம் போல் திருவிழா கடையை சுற்றி பார்க்க தான் போனோம். போகிறப்பெல்லாம் திருவிழா கடையில் வந்து செப்பு ஜாமான் வாங்கிட்டு வர்றது எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்போர்ட் பண்ணிங்கன்னா நானும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.